Airtel நிறுவனம் முக்கிய சேவையை திடீரென நிறுத்தி இருக்கிறது. நீங்க Airtel வாடிக்கையாளர்னா இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் இரண்டாவது பெரிய டெலிகாம் சேவை நிறுவனமாக திகழ்கிறது Airtel. இந்த நிறுவனம் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவின் இரண்டாவது பெரிய டெலிகாம் சேவையை வழங்கிக் கொண்டிருக்கிறது Airtel நிறுவனம். ஆனால் Airtel தன்னுடைய முக்கிய சேவை ஒன்றை நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக Airtel நிறுவனம் Wynk music ஸ்ட்ரீமிங் சேவையை அறிமுகம் செய்து வைத்தது. வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் சேவைகளை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த Wynk music ஸ்ட்ரீமிங் சேவையை துவங்கியது. இந்த நிலையில மியூசிக் ஸ்ட்ரீமிங் சேவையான Wynk Music ஆப்பை மூட உள்ளதாக Airtel நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த சேவை நிறுத்தப்பட்டுள்ள நிலையில இந்த பிரிவுல பணியாற்றும் அனைத்து ஊழியர்களும் Airtel எக்கோசிஸ்டத்தில் உள்ள பிற பணிகள்ல நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். Wynk music சேவை நிறுத்தப்பட்டுள்ள இந்த நிலையில அதற்கு பதிலாக வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான வசதி ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது Airtel நிறுவனம். அதன்படி Airtel சந்தாதாரர்கள் Apple TV மற்றும் Apple Music சேவையை பெறும் வகையில Apple நிறுவனத்தோடு Airtel நிறுவனம் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இதன் மூலமா Airtel Extreme சந்தாதாரர்களும் Apple டிவியில ஒளிபரப்பாகும் படங்கள், நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கலாம். Airtelஇன் வைஃபை மற்றும் மொபைல் போன் சந்தாதாரர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சத்தை மேம்படுத்தும் நோக்கில இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதன்படி Apple இன்கோடு கூட்டணி அமைத்திருக்கிறது Airtel நிறுவனம். இந்திய மக்களுக்கு Apple TV Plus மற்றும் Apple Music ஆகிய OTT video மற்றும் மியூசிக் ஸ்ட்ரீமிங் சேவைகளுக்கு பிரத்யேக சலுகைகளை வழங்க முடிவு செய்திருக்கிறது Airtel. இதன் மூலமா வாடிக்கையாளர்கள் Apple Music சேவையை பெற முடியும். மேலும் Wynk premium பயனாளர்கள் Airtelலில் இருந்து Apple Music மூலமா பிரத்யேக சலுகைகளை பெறுவார்கள். இதனிடையே லோக்சபா தேர்தலுக்கு பின்பாக முன்னணி டெலிகாம் நிறுவனங்கள் ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தினார்கள். அந்த வகையில Airtel நிறுவனமும் தன்னுடைய சேவைகளுக்கான கட்டணத்தை உயர்த்தியது. 10 முதல் 21% வரை உயர்த்தப்பட்டது. Airtel நிறுவனத்தின் அடிப்படை ரீசார்ஜ் பேக்கானது 179 இருந்தது. இதன் மூலமா 1 GB data மற்றும் 28 நாட்கள் அன்லிமிட்டெட் அழைப்புகள் வழங்கப்பட்டன. இதன் கட்டணம் தற்போது 199 வரை அதிகரிக்கப்பட்டிருக்கு. ப்ரீபெய்டு மட்டுமல்ல, போஸ்ட் பெய்டு பிளான் கட்டணங்களும் உயர்த்தப்பட்டுள்ளது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்திய மக்களுக்காக Apple TV Plus மற்றும் Apple Music ஆகிய OTT video மற்றும் மியூசிக் ஸ்ட்ரீமிங் சேவைகளுக்கு பிரத்யேக சலுகைகளை வழங்க ஒப்பந்தம் செய்ததாக அறிவித்திருக்கிறது. இதன் மூலமா Airtel வாடிக்கையாளர்கள் Apple Music சேவையை எளிதாக அணுக முடியும். கூடுதலா Wynk premium பயனாளர்கள் Apple Music மூலமா Airtelலில் இருந்து பிரத்யேக சலுகைகளை பெறுவார்கள். அதாவது Apple TV Plus மற்றும் Apple Music ஆகிய தனது OTT video மற்றும் மியூசிக் ஸ்ட்ரீமிங் சேவைகளுக்கு பிரத்யேக சலுகைகளை வழங்க ஆப்பிளோடு கூட்டணி அமைத்திருக்கிறது Airtel. இந்த கூட்டணி Airtel Extreme வாடிக்கையாளர்கள் இனி பிரீமியம் Airtel Wi-Fi மற்றும் போஸ்ட் பெய்டு திட்டங்களோடு Apple TV Plusஸில் இருந்து கண்டென்ட்டுகளை பார்க்க முடியும்.